அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாருக்கும் வணக்கம்.
கேப்பையையும் கருப்பு உளுந்தையும் வச்சு ஒரு கஞ்சி ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. காலையில் நீங்கள் டீக்கு பதிலாக இதை குடிச்சிங்கன்னா தினமும் ஒரு கப்பு குடிச்சு பாருங்களேன், ஒரே வாரத்தில் தெரியும் உங்களுக்கு ரிசல்ட்டு. கால் வலி முட்டு வலிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத வாங்க நம்ம முழு வீடியோவில் பார்க்கலாம். கஞ்சி பவுடரை அரைக்கிறதுக்கு நம்ம முதல்ல சரிசமமாக வந்து உளுந்தையும் கேப்பையும் எடுத்துக்கிடுவோம். கேழ்வரகுன்னு சொல்லுவாங்க, இதை கேப்பைன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து நீங்கள் படி கணக்கில் அரைக்கிறீங்கன்னா மிஷினில் கூட கொடுத்து அரைச்சிக்கலாம். நாம் வந்து இன்றைக்கி இதில் வந்து ஒரு கப்பும் இதில் ஒரு கப்பும் எடுத்துகிட்டு இப்போ நம்ம நல்லா செவக்க வறுப்போம். வறுத்துக்கிட்டு நம்ம பார்க்கலாம். சட்டி மீடியமாகவே சூடு இருக்கட்டும். நல்லா செவக்க வறுத்துக்கிறோம், வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கிடுவோம். செவக்க வறுத்து எடுத்துக்கிறோம் நம்ம. இதை வந்து நீங்கள் எண்ணெயெல்லாம் போட்டு வறுக்கக்கூடாது, வெறும் சட்டியிலே வறுத்தா போதும். ஏன்னா நம்ம இது ஒரு மாதம் கூட அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா வறுத்துட்டு நிறையா ஒரு படி அரைப்படி அப்படி போட்டிங்கன்னா அரைப்படி உளுந்து அரைப்படி கேப்பை. நீங்கள் வேணும்னா அரிசி கூட வேணுன்னா கூட இது கூட கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். அது கொஞ்சம் கஞ்சி மாதிரி நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். இப்போ இது வறுத்தது போதும், நல்லா வாசனை வருது. இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடுவோம். கேப்பையும் அதே மாதிரி நம்ம வறுத்துக்கிடுவோம். இப்போ இது வறுக்கும் போதே நம்ம ரெண்டு ஏலக்காயை போட்டு வறுத்துக்கிடுவோம். அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கேப்பை வந்து நல்லா தண்ணியில் போட்டு அலசிடுங்க. அலசிட்டு அடியில் மண்ணுலாம் இருக்கும், சின்ன சின்ன கல் இருக்கும். தண்ணியில் போட்டு அலசி நல்லா எடுத்து வச்சுக்கிறோங்க. அப்போ நம்ம தேவைப்படுறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி கூட நம்ம பிள்ளைங்களுக்கு வடிகட்டி கூட இதை கலக்கிட்டு வடிகட்டி வச்சு வடிகட்டிட்டு அந்த பாலை மட்டும் எடுத்து கூட குழந்தைங்களுக்கு கஞ்சி மாதிரி கொடுக்கலாம். கேழ்வரகு நல்லா வறுபட்டுருச்சு, போதும். இப்போ நம்ம அடுப்பு அமர்த்திடலாம். ஆறட்டும். ஆறினோன்னா நம்ம நைஸாக எந்த அளவுக்கு நைஸாக பவுட்ரு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பவுட்ரு அரைச்சிட்டு வந்து நம்ம கஞ்சி காய்ச்சறதை பார்க்கலாம். மாவு நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த அரைச்ச மாவுலேருந்து நம்ம ஒரு கால் கப்பு அளவுக்கு நம்ம எடுத்து இது கஞ்சி காய்ச்சி வைக்கிறோம். அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு மாதம் அளவுக்கு கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குற அந்த மட்டும் நீங்கள் கலக்கிட்டு ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிட்டு அந்த பாலை மட்டும் எடுத்து வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. இது நம்ம பெரியவங்களாக இருந்தால் நம்ம அப்படியே காய்ச்சி குடிக்கலாம். கால் கப்பு மாவுக்கு இந்த கப்பில் முழு கப்பில், இது வந்து சின்ன கப் கால் கப்பு, இது ஃபுல் கப்பு. இதில் ஒரு மூணு கப் அளவுக்கு நம்ம தண்ணி வச்சு இந்த மாவை கரைச்சிட்டு நம்ம கஞ்சி காய்ச்சறதை பார்க்கலாம். இப்போ இந்த தண்ணியில் நம்ம இந்த மாவை போட்டு கரைச்சிக்கிறலாம். ஒரு சின்ன சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். ரொம்ப வேணால், சும்மா ஒரு சிட்டிகை. இப்போ இதை நம்ம நல்லா கலக்கிட்டு கொதிக்க வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடலாம். கஞ்சி இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நம்மளுக்கு தண்ணியாக இருந்தால் தான் ஆறணுன்னா ரொம்ப கெட்டியாகி போயிடும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். கால் கப்புக்கு மூணு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் டம்ளரில் எடுத்தீங்கன்னா ஒரு கால் டம்ளர் எடுத்தீங்கன்னா அதே டம்ளரில் ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு கஞ்சி காய்ச்சிக்கிறங்க. நல்லா வேகட்டும்.
நல்லா கொதித்து வெந்துருச்சு, கலர் நல்லா மாறிடுச்சு. போதும். இந்த டைமில் நம்ம வெள்ளைக்கட்டி தூள் சேர்த்துக்கிடுவோம். நான் வந்து இந்த வெல்லத்தில் வந்து தூசி எதுவும் இல்லை, அதனால் அரை கப்பை விட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன். வெள்ளைக்கட்டியை இடித்து வச்சுருக்கோம், அந்த வெள்ளைக்கட்டி நம்ம சேர்த்துக்கிடுவோம். நீங்கள் தூசி மண் இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கிறங்க. வெள்ளைக்கட்டி நல்லா கரையட்டும். வெள்ளத்தூள் நல்லா கரைஞ்சிருச்சு, போதும் நம்மளுக்கு. இப்போ கால் கப் அளவுக்கு தேங்காய் திருவல் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கிருவோம். நீங்கள் வந்து பாலாக கூட வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இது இந்த மாதிரி கடித்து சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். காலையில் நம்ம டீ காப்பிக்கு பதிலாக இதை குடிச்சு பாருங்களேன், ஒரே வாரத்தில் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். முட்டி வலி இடுப்புலாம் காணா போயிடும். பொம்பளை பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம அடுப்பை அமர்த்திடலாம். அடுப்பை அமர்த்திட்டு இதுவும் கூட கொஞ்சம் ஒன்று பாதாம் திருவல் போட்டுக்கலாம். பாதாம், முந்திரி, பிஸ்தா எது வேணால் போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். நீங்கள் வேணாட்டி கூட அப்படியே கூட குடிக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய உளுந்து கேவுரு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் சமைச்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து அம்மா வீடியோ பார்த்துட்டு வாங்க.